Raayan திரைப்படம் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 57 தேட்டர்ஸ்லுக்கு மேலே ரிலீஸ் ஆகுது. ஷோ கவுண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 520 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா டே ஒன்றுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 301 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போயிட்டுருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஷோஸும் நல்ல ஷோ கவுண்ட்ஸையும் நல்ல சோல்ட் அவுட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கு ராயன் திரைப்படம். ராயன் திரைப்படம் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 168 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட் ஃபில்லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ராயன் திரைப்படம் மதுரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 தேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 109 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து 9 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகுது நாளைக்கா. ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்றுக்காக ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட 5 தேட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 26 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா 20 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா 0 ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ராயன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷோஸ் தான் வந்து போயிட்டு இருக்கு, இவ்வளோ தேட்டரில் தான் படம் போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் சிட்டியில் இருக்கிற தேட்டர்ஸ் வந்து ஒரு லிஸ்ட்டு மட்டும் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் புக் my ஷோவில் காமிக்கிற தேட்டர்ஸை மட்டும் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிஸ்ட்டில் சேர்க்கல. அதெல்லாம் சேர்த்தா இன்னும் அங்கேயே போகும். இதே போல வந்து பார்த்தீங்கன்னா போனால் கிட்டத்தட்ட ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் 10 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோவை தனுஷ் ஃபேன்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆந்திரா, தெலுங்கானா புக் my shows, அதுக்கப்புறம் பெங்களூர், கேரளா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா புக் my show எவ்வளோ ஷோஸ் போட்டிருக்காங்கன்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேஸை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.